Another random day. So இன்றைக்கி சாட்டர்டே ஈவினிங் ரொம்ப போர் அடிச்சதா நாங்கள் உடனே க கோயில் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வண்டி எடுத்துகிட்டு கிளம்பிட்டேன். ஸோ ஈவினிங் வியூவில் அப்படியே செம்மையாக இருந்தது. ஆக்சுவலாக எங்கே வந்திருக்கேன்னா திருவாதவூர். இது வந்து மதுரையிலேருந்து ஒரு ஃபிஃப்டீன் கிலோமீட்டர்ஸ், மேலூர்லேருந்து ஒரு எயிட் கிலோமீட்டர்ஸ் அவேல இருக்குது. ஸோ இதுதான் கோவிலுக்கு ஆப்போசிட்டில் இருந்த தெப்பக்குளம். ஆக்சுவலாக இங்கே வந்து மாணிக்கவாசகர் பிறந்த ஊர். அவர் வந்து திருவாசகத்தை எழுதினவர், நாயன்மார்கள் சொல்லுவாங்க, அதில் ஒருத்தர். ஸோ இது வந்து நூற்றுக்கால் மண்டபம். இங்கே தான் வந்து சிவபெருமான் அவருடைய பாத சிலம்பொலியை மாணிக்கவாசகருக்கு கேட்க செய்த இடம் அப்படின்னு சொல்லி அதில் போட்டிருந்தது. ஸோ எனக்கு தெரியாது. அப்புறம் அங்கே இருக்கவங்கெல்லாம் பாட்டு பாடிட்டு இருந்தாங்க, திருவாசகம் பாடிட்டு இருந்தாங்க. ஆக்சுவலாக இங்கே வந்து என்னென்னா சிவபெருமான் மேலே சனி பகவான் வந்து ரொம்ப அன்பாக இருந்தாராம். சனி பகவானுக்கு வந்து லெப் லெப்ரஸி இருந்ததாகவும் அதை இந்த ஊரில் கேர் பண்ணதாகவும் சொல்கிறாங்க. அதனால் இந்த கோவிலுக்கு வந்து லெப்ரஸி இருக்கவங்க, பிரெயின் ப்ராப்ளம்ஸ், நர்வ்ஸ் சம்மந்தமாக ப்ராப்ளம்ஸ் இருக்கவங்க எல்லாருமே வராங்க, வந்து க்யூர் ஆகும் அப்படின்னு சொல்லி நம்புகிறாங்க. ஸோ ரொம்ப அமைதியாக இருந்துச்சு கோவில். நாங்கள் போனப்போ சாட்டர்டே தான், நல்ல ஸ்பெஷல் டே. பட் ரொம்ப அமைதியாக அப்படியே ப்ரேயர்ஸை கடவுள்கிட்ட கொடுத்துட்டே இருந்தோம். நம்ம வந்து இந்த சனி பகவானை ஒரு இதாகவே பார்ப்போம். ஆக்சுவலாக அவர் நல்ல கடவுள். நம்ம என்ன செய்கிறோமோ அதை வந்து திருப்பி கொடுப்பாரு. கர்மா கடவுள், டபுளாகவும் கொடுப்பாரு. ஸோ இது வந்து ஆர்கிடெக்சரல். இங்கே இருக்கிறது எல்லாமே வந்து நிறைய பூ டிசைன்ஸு இந்த மாதிரி தான் இருந்தது. இந்த சோழர்கள் கட்டின கோவிலெல்லாம் விலங்குகளை நிறைய காட்டியிருப்பாங்க. ஆனால் இது வந்து ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி பாண்டியர்களால் கட்டின கோவில். ஸோ பாண்டியர்கள் வந்து மேக்ஸிமம் இந்த பூ, யாழி இந்த மாதிரியான விஷயங்கள் தான் காட்டுவாங்க. நிறைய பூ டிசைன்ஸ் தான் காட்டுவாங்க. ரேண்டமாக இருக்கும் டிசைன்லாம். மிருகங்களை வந்து வித்தியாசமாக வந்து சோழர்கள் தான் காட்டுவாங்க. அது எல்லாமே வந்து கிட்டத்தட்ட ரெண்டு பேரும் சேமாக தான் வந்து டெக்ஸ்சர்ஸில் இருக்கும். அப்படியே போனால் சனி பகவான், சனி பகவானை வீடியோ எடுக்க வேணாம்னு சொல்லிட்டு நாங்கள் தூரத்துலேயே நின்று வீடியோ எடுத்துகிட்டு அப்படியே சாமி கும்பிட்டோம். ரொம்ப அமைதியாக இருக்குது. மதுரையில் இருக்கீங்கன்னா கண்டிப்பாக இந்த கோயிலை மிஸ் பண்ணாமல் போய் பாருங்கள். அதுவும் சாட்டர்டே போனீங்கன்னா ஸ்பெஷலாக இருக்கும். சனி பகவானுக்கு தனியாக அங்கே அபிஷேகம்லாம் பண்ணுறாங்க. ஸோ அங்கேருந்து கொஞ்சம் தூரம் இருக்க நாங்கள் மணி மாணிக்கவாசகர் பிறந்த இடத்துக்கும் வந்தோம். அங்கேயும் ப்ரேயர் பண்ணிவிட்டு அப்படியே கிளம்பிட்டோம்.